Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, பொறுமையாக காத்திரு. நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் மௌனமாக இருக்க வேண்டும். சில இடங்களில் வெற்றிக்காகவும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்காகவும் உனக்கு பிடித்ததை செய். உன் உள்ளத்தில் என்னை அன்போடு அழை. உன் மனதிற்கு நெருக்கமானவளாய் உணர்வாய். நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை நினைத்து கொண்டு நிம்மதியாக இரு. நாளை தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உணர்த்துகிறேன். உன் எதிர்காலம் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிடு. நான் இருக்கிறேன். உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். என்னை முழுமையாக நம்பிய பின் எதற்காக கலங்குகிறாய்? உனக்கு துணை நானே. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு செல்லமே. உன் பிரார்த்தனையும் வேண்டுதலும் உன் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயமாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று நீ கூறும் எந்த விஷயமும் நடத்தி காட்டிவிடும். செல்லமே, உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்ல காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதி. உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். ஏதோ ஒருவரின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதி. விரைவில் நீ நினைத்தது நடக்கும். உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டத்தான் உன்னை தேர்ந்தெடுத்து வழிநடத்தி செல்கிறேன் என்பதை புரிந்து கொள். உன்னை முட்டாள் என்று சொல்பவர்களிடம் வீண் விவாதம் செய்து கொண்டிருக்காதே. நேரத்தை வீணடிக்காதே. நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்து செல். எப்பொழுதும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு புலம்பிக் கொண்டே இருக்காதே. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தருவேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை நான் உருவாக்கிய பின்புதான் நடக்கும். பொறுமையாக காத்திரு. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையை மட்டுமே வெளிப்படுத்து. உனக்கு துன்பம் வரும்போது இவையெல்லாம் எனக்கான சோதனைகள், இவையெல்லாம் வென்று கடந்து விடுவேன் என்று தைரியமாக சொல். எப்படிப்பட்ட கஷ்டமான தருணத்திலும் சிரித்துக்கொண்டே இரு. உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.